எங்களுடைய நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வுகளை பார்க்கக்குள்ள உண்மையில பயங்கரமா தான் இருக்குது. இதே மாதிரி இன்றைய தினம் காலையிலையும் இந்த சினிமாவில நடக்கக்கூடிய மாதிரியான ஒரு கொன்று இலங்கையிலே தமிழர் பகுதியிலே நடைபெற்றிருக்கின்றது. அதாவது மனைவியினுடைய தலையை வெட்டி கொண்டிருக்கின்ற கணவன் அந்த தலையுடன் வந்து போலீஸ் நிலையத்துக்கு சென்று சரணடைந்திருக்கின்றார். என்ன காரணத்துக்காக இந்த கொலை நடந்தது, ஏன் இவ்வாறான விஷயங்களை இந்த கணவர் செய்திருக்கின்றார் என்பது தொடர்பான முழு விவரங்களையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக கிளிநொச்சியில் வாழ்வெட்டு குழுவினருடைய தாக்குதலுக்கு இலக்காக்கி இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஒருவர் பரிதாபகரமாக உயிர் பிரிந்திருந்தார். இந்த நிலையில் உயிர் பிரிந்தவரினுடைய அந்த கடைசி நிமிடங்கள் இப்பொழுது வெளிவந்திருக்கின்றது. இந்த ஒரு காணொலியையும் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். ஆக இது தொடர்பாக இந்த காணொலியில் நாங்கள் இன்றைய தினம் விரிவாக பேசிக்கொள்வோம். முதலில் இன்றைய தினம் மூன்றாம் தேதி ஜூன் மாதம். இன்றைய தினம் காலையில் தான் ஒரு சம்பவம் ஒன்று, ஒரு கொடூரமான சம்பவம் ஒன்று இலங்கையிலே தமிழர் பகுதியாக இருக்கக்கூடிய வவுனியாவிலே அரங்கேறி இருக்கின்றது. அதாவது சினிமா பாணியிலே நடக்கின்ற மாதிரியான ஒரு விடயம் தான் நடந்திருக்கின்றது. உண்மையில இந்த செய்தியை பாக்கியக்குள்ள நெஞ்செல்லாம் கனத்து போயிடுச்சு, இப்படி கூட ஒருவரால் இருக்க முடியுமா அப்படி என்று சொல்லி. ஆனால் நாங்கள் ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே கிடையாது. ஏனென்று சொல்லி சொன்னால் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ச்சியாக இப்ப அதிகரித்து கொண்டு வருகின்ற சமயத்துல இந்த ஒரு சம்பவம், அதாவது முப்பது இரண்டு வயது இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் ஒருவர், அதாவது வவுனியாவிலே அந்த புளியங்குளம் பகுதியினை சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தி இரண்டு வயது இருக்கக்கூடிய சிறுவர் பாடசாலை ஆசிரியை ஒருவர் வந்து இன்றைய தினம் அவருடைய கணவராலே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது இந்த மனைவியை வந்து எதற்காக அந்த கணவன் கொலை செய்திருக்கின்றார் அப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த மனைவிக்கு வேறு யாரோ ஒரு நபருடன் தொடர்பு இருந்திருக்கின்றதாகவும் அந்த தொடர்பின் பின்னணியில இவர்கள் இருவருக்கும் இடையில், அதாவது கணவன் மனைவிக்கு இடையில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டு வந்திருந்த சமயத்திலே கணவன் மனைவியும் அந்த பிரச்சனைகளை தீர்த்து இவர்கள் சுமூகமாக வாழ்ந்து வந்த நிலையிலே தான் மீண்டும் ஒரு நபர் ஒருவர் வந்து உன்னுடைய மனைவிக்கு இப்படியாக மீண்டும் அந்த தொடர்பானது இருக்கின்றது என்று சொல்லி ஒரு ஆதாரங்களை வந்து காண்பித்திருக்கின்றாராம். இந்த நிலையில வந்து இந்த கணவனால வந்து இந்த விடயத்தை ஜீரணித்துக் கொள்ளவில்லை என்று சொல்லி சொன்னால், ஏற்கனவே தன்னுடைய மனைவி இதே பிரச்சனையில் இருந்து இவர்கள் மீண்டும் சுமூகமாக வாழலாம் அப்படி என்று சொல்லி ஒரு முடிவெடுத்திருந்த சமயத்திலே இவர் மீளவும் இவ்வாறான விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை இந்த கணவரால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்திருக்கின்றது. இந்த நிலையில் தான் இவர் நாங்கள் இரண்டு பேருமே சுமூகமாக இந்த விஷயத்தினை பேசி போலீஸ் நிலையத்தில் தீர்த்து கொள்வோம் வா என்று சொல்லி தன்னுடைய மனைவியை அழைத்துக் கொண்டு வவுனியாவில் இருக்கக்கூடிய அந்த நைனாமடு என்று சொல்லப்படுகின்ற அந்த காட்டுக்குள்ளே அழைத்து சென்றிருக்கின்றார். அப்படி அழைத்து சென்றவர் தன்னுடைய மனைவியை வந்து வெட்டி இருக்கின்றார். அதாவது அவருடைய மனைவியை வெட்டி அவருடைய தலையை எடுத்துக்கொண்டு தன்னுடைய மோட்டார் சைக்கிள் டிக்கிக்குள் ஒரு பொழுத்தின் பையினால் சுற்றி கொண்டு போலீஸ் நிலையத்திற்கு சென்றிருக்கிறார். போலீஸ் நிலையத்திற்கு சென்று அங்கே நான் இவ்வாறாக என்னுடைய மனைவியை வெட்டி கொன்று விட்டேன் என்று சொல்லி அவர் அந்த தலையையும் அங்கே கொடுத்திருக்கின்றார். அதன் பின்னதாக நான் வந்து நயனாமடு காட்டுக்குள் அழைத்து சென்று என்னுடைய மனைவியை வெட்டி கொலை செய்தேன் என்கின்ற மாதிரியாகவும் எங்களுடைய குடும்ப தகராறு காரணமாக இவ்வாறாக அவர் வேறொருவருடன் தொடர்பில் இருந்தார், இந்த காரணத்தினால் தான் நான் அவரை வெட்டி கொலை செய்தேன் அப்படி என்று சொல்லி போலீசாரிடம் வந்து சரணடைந்திருக்கிறார். இந்த நிலையில் உடனடியாக அவரை கைது செய்த போலீசார் அவர் சொன்ன வாக்குமூலத்தின் அடிப்படையில் நயனாமடு காட்டிற்கு சென்றிருக்கின்றார்கள். அங்கு அவர் சொன்னது போலவே தலையற்று அந்த முண்டம் அங்கே இருப்பதை அவர்கள் பார்த்திருக்கின்றார்கள். சடலத்தை மீட்டு இப்பொழுது பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். மேலதிக விசாரணைகளை இது தொடர்பாக முன்னெடுத்து வருகின்றார்கள். அந்த பகுதி முழுவதிலும் இதுதான் இப்பொழுது பரபரப்பாக அதிகமாக பேசப்பட்டுக் கொண்டு வருகின்றது. உண்மையில் இந்த கணவர் வந்து யாழ்ப்பாணம் பகுதியினை சேர்ந்தவர், அதாவது யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியினை சேர்ந்தவர் அவ்வாறு என்று சொல்லப்படுகின்றது. மனைவி வந்து வவுனியாவை சேர்ந்தவர்கள். இவர்கள் இருவரும் இப்பொழுது அந்தர்புளியங்குளம் பகுதியிலே வசித்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இப்பொழுது அந்த பெண் கர்ப்பிணியாக இருக்கின்றார் என்றும் சொல்லப்படுகின்றது. விசாரணைகளின் முடிவுகளில் தான் தெரியும் உண்மையில் இவர் கர்ப்பிணியாக இருக்கின்றார் என்று சொல்லி. இன்னும் ஒரு புறம் சொல்லப்படுகின்றது, அந்த குழந்தை உன்னுடைய வயிற்றில் இருக்கும் குழந்தை என்னுடைய குழந்தை கிடையாது என்று சொல்லிதான் இந்த கணவர் வந்து சண்டையிட்டதாகவும் அடிக்கடி இவர்களுக்குள் இந்த பிரச்சனை தொடர்ந்து வந்ததாகவும் சொல்லப்படுகின்றது அயலவர்களின். அல்லது மாத்திரமில்லாமல் தொடர்ந்தும் இவர்களுக்கிடையிலே ஏற்பட்டிருந்த குடும்ப பிரச்சனை தான் இந்த அளவு தூரத்திலே வந்து கொண்டு வந்து விட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது மாத்திரமில்லாமல் ஒரு பெண்ணுடன், அதாவது உன்னுடைய மனைவியுடன் உனக்கு பிரச்சனை என்று சொல்லிவிட்டால் நீ விவாகரத்து வாங்கிவிட்டு சென்றிருக்கலாம் அப்படி என்று சொல்லியும் ஒரு சாரார் சொல்கின்றார்கள். இன்னும் ஒரு சாரார் மனைவி செய்த துரோகத்தை அந்த கணவனினால் ஏற்றுக்கொள்ள முடியாத பட்சத்தில் தான் அவர் இந்த கொலையை புரிந்திருக்கின்றார் என்று சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்திலே பிறந்த ஒரு உயிரை யாரும் கொல்வதற்கு அனுமதி கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது யாராக இருந்தாலும் எந்த ஒரு காரணமாக இருந்தாலும் கொலை செய்வதென்பது எந்த விதத்திலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப குடும்ப தகராறு அப்படி என்று சொல்லி சொன்னால் அதனை தீர்த்துக் கொள்வதற்கு பல்வேறுபட்ட வழிமுறைகள் இருக்கின்றன. இது அடிப்படையில் ஒரு கொலை என்பதனை எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, நியாயப்படுத்தவும் முடியாது. ஆக ஒரு துயரமான சம்பவம் ஒன்று நடந்தேறி இருக்கின்றது இன்றைய தினம். இது மாத்திரமில்லாமல் இந்த குடும்ப சண்டைகள் என்பது இப்பொழுது அதிகரித்து செல்கின்ற இந்த நேரத்துல வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் சிலர் வந்து தங்களுக்கு தாங்களே தவறான முடிவுகள் எடுத்துக் கொள்கின்ற சம்பவங்களும் ஏராளமா நடக்குது. இதே மாதிரியாகத்தான் கடந்த ஒரு நான்கு தினங்களுக்கு முதல்ல யாழ்ப்பாணத்திலேயும் ஒரு சம்பவம் ஒன்று நடந்தேறி இருந்தது. அதாவது யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியிலே கணவன் மனைவிக்கு கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்டிருந்த ஒரு குடும்ப தகராறு காரணமாக அந்த மனைவியானவர் தன்னுடைய வீட்டிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து ஒரு தவறான முடிவெடுத்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருந்தார். ஆக மொத்தத்துல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு தற்கொலை என்பது தீர்வாகாது. இருந்த பொழுதிலும் குடும்ப பிரச்சனைக்கு கொலை செய்து விட்டால் அது தீர்ந்து விடும் என்று எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. அது மாத்திரமில்லாமல் உண்மையிலேயே தவறுகள் செய்திருந்தால் அதற்கு சட்டம் சரியான தண்டனைகளை கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்கும் இடமே கிடையாது. இதுதான் இன்றைய தினம் அதிகளவான மக்களினால் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது.
இரண்டாவது ஒரு விடயம் உண்மையில ஒரு சோகமான விடயம். அதாவது கடந்த ஒரு மூன்று தினங்களுக்கு முதல்ல கிளிநொச்சியில ஒரு இருபத்தி மூன்று வயது இருக்கக்கூடிய இளைஞர் ஒருவரை இனம் தெரியாத ஒரு கும்பல் வாளால் வெட்டி காயப்படுத்தி இருந்தார்கள். அதன் பின்னதாக அந்த இளைஞன் உயிர் பிரிந்திருந்தார். இந்த நிலையில பாதம் என்று சொல்லி சொன்னால் அந்த இளைஞனுடைய கடைசி நிமிடங்கள் இப்பொழுது வெளிவந்திருக்கின்றது. அதாவது கடைசியில என்ன நடந்ததுன்னு சொல்லி நான் இப்ப அந்த காணொலியை உங்களோட பகிர்ந்து கொள்ள முடியாது. ஆனால் அந்த குரல் பதிவை இப்ப நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். உண்மையில நெஞ்செல்லாம் கனத்து போன ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நான் இந்த உலகத்துல பிறந்து எத்தனையோ கனவுகளோட வாழ வேண்டும் என்று சொல்லி நினைக்க உள்ள இடையிலேயே அதெல்லாம் இல்லாமல் போகின்றது. இப்ப விதி விதியால ஒரு விஷயம் நடக்குதுன்றதை விட சதியால இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்றதை ஏற்றுக்கொள்ள இயலாத. அந்த பிரணவன் என்கின்ற இளைஞனுடைய அந்த கடைசி நிமிடங்களை நான் உங்களுக்கு குரல் பதிவுகளாக தர்றேன், நீங்களும் அதை பார்த்துக் கொள்ளுங்க.
வரேன் வரேன்.
வேற ஒருத்தர் விஜய் ஒரு
டேய் அண்ணாண்ட நம்பர் அதுல கிடக்கூடா.
ஓ ஓ
என்ன கத்தியாரடா வெட்டினவங்க?
ஓ
ஆக்களை தெரியுமே இல்லோ? சரி,
எந்த பேர் தேப்ப அண்ணன் யாருக்கு ஆள் தேப்பனுக்கு கந்தாண்ண மானகபாய் அந்த சந்திரன் ஐயமான
கந்தா அண்ணா, கந்தா அண்ணன் என்ன மாநாடு
தூக்கு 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 தூக்கு, கையை தூக்கு கொஞ்சம், கையை தூக்கு தூக்கு
அவங்க
சாதி
தூக்கு தூக்கு கொஞ்சம்.
கிடக்கண்டு கந்தாண்ண படிக்கிற அவங்க கந்தாண்ணன்
இந்த
கந்த அவனாத்தான்
நாயை குறைச்சு
சந்திரன் ஐயமான சந்திரன்
அதையும் இதையும் கட்டு குறணிக்கா கட்டு மச்சான்.
நான் கட்ட நான் உக்கெல்லாம் சொல்லி
அடே பின்னுக்கு பட்டதா இருக்கும் மச்சான்.
அண்ணா
வரேன் வரேன் வரேன்.
ஒரு ஒரு அவசரப்பட ஆம்புலன்ஸ் கடிச்சிருக்கிறேன்னா.
ஆக இந்த நாட்டில நடக்கிறது எல்லாத்தையும் பார்க்க ஒவ்வொரு நிமிஷமும் எங்களுக்கு திக் திக் நிமிடங்களாக தான் இருக்கு. இன்னும் ஒரு புறம் பாதம் என்று சொல்லி சொன்னால் கொலைகள், இன்னும் ஒரு புறம் பாதம் என்று சொல்லி சொன்னால் தற்கொலைகள், இன்னும் ஒரு புறம் பாதம் என்றால் இப்படியான வாழ்வெட்டு குழுக்களினால் ஒரு அசம்பாவிதங்கள் அப்படி என்று சொல்லி எங்க நாட்டில எந்த நேரம் என்ன நடக்கும் என்று சொல்லி நாங்கள் தெரியாம இங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் நாங்கள் திக் திக் நிமிடங்களோட தான் வாழ வேண்டி இருக்குது. ஆக எல்லாருமே நாங்கள் சுதாகரித்து எங்கள் வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும் அப்படி என்று சொல்லிதான் சொல்ல வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை இதோடு நிறைவுக்கு கொண்டு வருகிறது. நன்றி உறவுகளை, உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்தும் எங்களுக்கு உங்களுடைய ஆதரவுகளையும் வழங்கிக் கொள்ளுங்கள். நன்றி.